சரவெடியாக வெடிக்க போகிறாங்க CSK அணி. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. ஐபிஎல் நிர்வாகமும் அதுக்கான ஒரு அப்டேட்டையும் கொடுத்தாங்க. டிசம்பர் மாதம் பதிமூணு பதினஞ்சாம் தேதி இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு நாளில் மினி ஆக்ஷன் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லா டீமுமே அவங்களுடைய டீம் ஸ்குவாட் அப்டேட்டை வந்து கண்டிப்பாக பண்ணியாகணும்னு சொல்லிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த மினி ஆக்ஷனுக்கு தான் CSK ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் நமக்கு ஒரு நல்ல சீசனாக அமையலைன்னா கூட பரவாயில்ல, பட் இருபத்தாறு கண்டிப்பாக நம்ம கோப்பையை அடித்து தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே அவளோட காத்துட்ருக்காங்க. இளமணியை வச்சு இப்போ CSK அணி ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த செட்டிங்கில் வந்து ஒரு சில ஓட்டைகள் இருக்குது. அந்த ஓட்டைகளெல்லாம் ஃபில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மினி ஆக்ஷனில் முக்கியமான வீரர்களை நம்ம எடுத்தாகணும். அந்த ஓட்டையெல்லாம் ஃபில் பண்ணணும். ஒரு தரமான பிளேயிங் லெவன். ஸோ அந்த பிளேயிங் லெவனில் ஒரு கொஞ்சம் கூட மிஸ்டேக் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான பிளேயிங் லெவனை செட் பண்ணுன்றதுக்காக இந்த மினி ஆக்ஷனில் வந்து CSK அணி முக்கியமான மூன்று வீரர்களுக்கு CSK அணி வந்து குறி வச்சிருக்காங்க, டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த CSK உடைய மிகப்பெரிய ஒரு டார்கெட்டாக இருக்க போகுது. எவ்வளோ பட்ஜெட்டாக இருந்தாலும் அந்த மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தரை கண்டிப்பாக தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க. யார் அந்த மூணு பேர், யார் யாருக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்க போகிறாங்க அப்படின்றது டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா CSK அணி யார் எடுக்க போகிறாங்க அப்படின்னா மூணு வீரர்களை யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருத்திவ் ஷா ஒருத்தர் இருக்கார் இந்த ஆப்ஷனில், இன்னொரு பக்கம் சர்ப்ராஸ் கான் ஒரு ஆப்ஷனாக இருக்கார், இன்னொரு பக்கம் வெங்கடேஷ் ஐயர். இந்த மூணு வீரர்களும் இந்த ஆப்ஷனில் வந்து முக்கியமான வீரர்களாக இருக்காங்க. ஏன்னா வெங்கடேஷ் ஐயருக்கு பார்த்தீங்கன்னா கேகேஆரில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்து மினி ஆக்ஷனில் மெகா ஆக்ஷனில் வந்து எடுத்தாங்க. இந்த மெகா ஆக்ஷன் எடுத்ததுனால ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அவருக்கு கொடுத்து நம்ம வாங்கிட்டோமோன்னு சொல்லிட்டு கேகேஆர் அணி இந்த வருஷம் அவரை வந்து வெளியே விட்டுட்டு இருபத்தி மூணு கோடி ரூபாய் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அவரை வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஹிட்டர் வந்து நமக்கு கிடைக்கிறாங்க. ஸோ அது மிடில் ஆர்டரில் வந்து தரமாக ஆட விளையாடக்கூடிய ஒரு தரமான பிளேயர்ன்றதுனால CSK மேனேஜ்மெண்ட் இவரை வந்து கார்னர் பண்ணியிருக்கா, டார்கெட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இவரை CSK அணியில் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குங்க. சிவம் துபே மாதிரி இவரும் வந்து ஒரு நல்ல தரமான அதிரடியான ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயருங்க. ஸோ அதனால தான் CSK மேனேஜ்மெண்ட் இவர் மேலே ஒரு கண்ணை வச்சுருக்காங்க. அந்த இருபத்தி மூணு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவர் வெளியே வந்தாருன்னு ஆக்ஷனில் கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு நல்ல கம்மி பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான பிளேயராக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இவருக்கு CSK மேனேஜ்மெண்ட் எவ்வளோ பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஆறு கோடி இல்லைனா எட்டு கோடிங்க. இவ்வளோ தாங்க CSK அணி இவருக்கு ஒதுக்கி இருக்கிற ஒரு பட்ஜெட்டு. ஸோ அவ்வளோதாங்க அவருக்கு ஒர்த்து. ஸோ அதுக்கு மேலே அவரை வந்து கண்டிப்பாக CSK அணி எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா CSKவை பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பட்ஜெட்குள்ளே இந்த பிளேயர் நமக்கு கிடைச்சா ரொம்ப ப்ளஸ். ஸோ அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு சொல்லிட்டு அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. பட் என்ன ஒன்றுனா எந்த பிளேயருக்கு போகணும், எந்த பிளேயர் நமக்கு தேவை, யாருக்கு பட்ஜெட் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பிளானை CSK மேனேஜ்மெண்ட் போட்டிருப்பாங்க.
ஸோ அந்த பட்ஜெட் பிளானில் தான் ஒவ்வொரு வீரரையுமே இப்போ வரைக்குமே ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி ஒரு ரூபாய் ஒரு லட்சம் அதிகமாக இருந்தால் கூட CSK மேனேஜ்மெண்ட் அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ஒரு பிளான் தான் இந்த சீசனும் இந்த மினி ஆக்ஷன்லையும் CSK அணி வீரர்கள் எடுக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ வெங்கடேஷ் ஐயர் வந்து CSK அணிக்கு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீரர் CSK அணிக்கு பர்ஃபெக்டாக இருப்பாரா? நம்ம ஸ்குவாடில் வந்து இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா? எந்த இடத்துல இவரை வந்து இறக்கி விட்டால் கரெக்டாக இருக்கும்? இவர் ஆக்ஷன் எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட சஜஷனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த பிருத்வி ஷாங்க. ஸோ பிருத்வி ஷா பார்த்தீங்கன்னா முன்ன சீசன் வந்து ஐபிஎல் அன்சோல்டு ஆகிட்டார். மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா எந்த டீமுமே அவர் எடுக்கிறதுக்கு முன் வரவே இல்லை. ஒரு சில விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கர்நாடகா போர்டு கூட நடந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து அவரை வந்து இந்த ஐபிஎல் கரியரையே வந்து டோட்டலி வந்து சேஞ்ச் பண்ணிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். டெல்லியில் ஒரு சூப்பரான ஒரு பிளேயராக இருந்தாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக ஐபிஎல் ஆடிட்டு இருந்தார். சடனாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரிக்கெட்லையுமே இல்லாமல் போயிட்டார். மீண்டும் இப்போ வந்து ஒரு கம்பேக் பண்ணி மீண்டும் இந்த சீசனில் கண்டிப்பாக நான் டி டுவெண்ட்டியில் என்னாலையும் ஒரு தரமான நாக்கை கொடுக்க முடியும், தரமான வீரராக என்னாலையும் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இன்னும் பல இன்னிங்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மினி ஆக்ஷனில் கண்டிப்பாக இவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறாரு. ஆக்ஷனுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக CSK மேனேஜ்மெண்ட் இவரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது ருத்ராஜ் கைக்வாட்டுடைய டீமில் மகாராஷ்டிராவுக்காக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா அவர் எப்படி ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக டீம் கிட்ட இவரை பற்றி சஜஷன் பண்ணியிருப்பார், டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இவரை வந்து எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. தலை தோனி அவர்கள்கிட்டையும் ஒரு சஜஷன் போயிருக்கும். ஸோ அதனால் இந்த பிளான் எல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் பிருத்வி ஷாவை வந்து இந்த ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வரலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூவில் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குங்க. ஏன்னா நல்ல பவர் பிளேயில் அக்ரெசிவாக ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயருங்க. ஸோ கண்டிப்பாக ஓப்பனிங் பொசிஷனுக்கு கரெக்டாக இருப்பார். ஆயுஷ் மேத்தேவையும் இவரையும் ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ருதுராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன் வந்தார்னா கண்டிப்பாக செம்ம ஸ்குவாடுங்க. அப்படி இல்லைனா கூட அவரை வந்து ஒன் டவுன் ஆட வச்சுட்டு ருதுராஜ் கெய்க்வாட் மேலே ஆடிட்டு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்கள் இருக்குது. ஸோ ஒரு பேக்கப் ஓப்பனராக கூட அவரை எடுத்து நம்ம வந்து டீமில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேயராக இருப்பார், நல்ல ஸ்குவாடில் ஒரு நல்ல தரமான ஹிட்டராகவும் இருப்பார். கண்டிப்பாக எந்த சுச்சுவேஷனுக்கும் சடனாக இவரை வந்து இறக்கி ஆட வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கலாம். கண்டிப்பாக இவர்கிட்ட நல்ல குவாலிட்டியும் இருக்குங்க. ஸோ மகாராஷ்டிரா டீமில் இப்போ ஆடிட்டு இருக்காரு. கர்நாடகாவில் இருந்து இப்போ என்ஓசி வாங்கிட்டு இப்போ மகாராஷ்டிரா போர்டுக்காக ஆடிட்டு இருக்காரு அப்படின்போது ருத்ராஜ் தலைமையில் அவங்க கேப்டன்சியில் இப்போ இல்லை, பட் இருந்தாலுமே அவர் கூட டீம்மேட்டாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து டீம் கிட்ட சொல்லியிருப்பார், ஒரு பிளானில் இருப்பாங்க, இவருக்குன்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் வந்து அவர் ஒர்த்தா இல்லையன்றதை CSK மேனேஜ்மெண்ட் எடுக்கிறாங்களா இல்லையன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆக்ஷனில் இவருக்கு CSK மேனேஜ்மெண்ட் போகிறாங்களா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பட் இப்போ ஒரு பிளானில் இருக்குது. ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அவருடைய சஜஷனை சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் அவரை வந்து டீமில் எடுக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம ஆக்ஷனில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இவரை எடுத்தால் நல்லா இருக்குமா, இவரை வந்து எந்த பட்ஜெட்டில் எடுத்தால் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா சர்ப்ராஸ் கானுங்க. ஸோ சர்ப்ராஸ் கானை பொறுத்த வரைக்கும் செம்ம அக்ரெசிவான பிளேயருங்க. டி டுவெண்ட்டியில் செம்மையாக ஆடிட்டு இருந்தார், பஞ்சாப்க்கு ஆடி இருந்தார், ஆர்சிபிக்கு ஆடி இருந்தார். பட் ஏன் சடனாக வந்து டி டுவெண்ட்டியில் அவருடைய பேர் இல்லாமல் போச்சு அப்படின்றது தெரியலைங்க. இந்தியன் டீம் டெஸ்ட்லேயே அக்ரஸிவ் ஆடக்கூடிய பிளேயரு ஏன் டி டுவெண்ட்டியில் அவரை எடுக்காமல் போனாங்க? முன்ன சீசன் ஐபிஎல்ல எப்படி அன்சோல்டு ஆனாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை இந்த சீசனில் வந்து ஏதாச்சும் அணி கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் சென்னை அணி அவர் மேலே ஒரு ஃபோக்கஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவருடைய அக்ரெசிவான இன்டென்ட் வந்து நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நமக்கு அந்த மிடில் ஆர்டர் கேப்பபிலிட்டியில் அந்த கடைசி ஃபினிஷிங் ரோலில் கண்டிப்பாக இவர் பர்ஃபெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே வந்து அவரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எடுத்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குங்க ஜிஎஸ் சிஎஸ்கேக்கு. ஏன்னா வந்து நல்லா கீப்பிங்கும் பண்ணக்கூடிய வீரர், நல்லா பேட்டிங்கும் பண்ணக்கூடிய வீரர். ஸோ நல்ல அக்ரெசிவான இன்டென்ட் இருக்குது, லாங்காக சிக்ஸ் அடிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இவர் சிஎஸ்கேனிக்கு ஒர்த்தான பிளேயருங்க. கண்டிப்பாக சிஎஸ்கேனி இவரை எடுத்தாகணும். எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு சீசன் இருக்குது. ஸோ சிஎஸ்கேனி என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அதே மாதிரி இவருக்கும் எந்த மாதிரியான பட்ஜெட் ஒதுக்கணும் நல்லாயிருக்கும், எந்த பட்ஜெட்டில் இவரை பிக் பண்ண நல்லாயிருக்கும், சிஎஸ்கேனி ஒரு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ இவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கிறாங்களே என்றது கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மூணு வீரர்களை யாரை சிஎஸ்கேனி பிக் பண்ண நல்லாயிருக்கும், இல்லை மூணு வீரர்களையுமே சிஎஸ்கேனி பிக் பண்ண நல்லாயிருக்குமா, உங்களுக்கு எந்த மாதிரியான பட்ஜெட் கொடுத்தா கரெக்டாக இருக்கும், இவங்க ஒர்த்தா இல்லையான்றதை மறக்காமல் உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வீரர்களுடைய தாண்டி சிஎஸ்கே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ட்ரையல்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ட்ரையல்ஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தலை தோனி அவர்கள், ஹெட் கோச் ஃப்ளெமிங் ரெண்டு பேருமே இதில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேலே இந்த கேம்பில் வந்து ட்ரையல்ஸ்க்காக வரப்போகிறதா வந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது வந்து கூடிய விரைவில் அந்த ட்ரையல்ஸ் அப்டேட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ட்ரையல்ஸில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து நிறைய வீரர்களை பார்ப்பாங்க. நிறைய இளம் வீரர்கள் கண்டிப்பாக இந்த ட்ரையல்ஸ்க்கு வந்திருப்பாங்க. அதில் கண்டிப்பாக யாராச்சும் அப்ரோச் பண்ணுவாங்க. அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்கள கூட சிஎஸ்கேனி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேனி இது வரைக்கும் கேம்ப் நடத்திருக்காங்க. அந்த கேம்ப் நடத்தினதுக்கப்புறம் அங்கிருந்து ஏகப்பட்ட வீரர்கள் சிஎஸ்கேனி எடுக்கலாம்னு பிளான் பண்ணி பட் ஆக்ஷனில் வந்து அவங்களுக்கு எந்த வீரருக்குமே போகாமல் சிஎஸ்கேனி இருந்திருக்காங்க. அதனால் ஏகப்பட்ட வீரர்கள் வந்து மற்ற அணியில் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திலக் வர்மாவும் அப்படி தான் இருந்தார், நிதிஷ்குமார் ரெட்டியும் அப்படி தான் இருந்தார். ஸோ அதே மாதிரி சூரியகுமார் யாதவும் இப்படி தான் இருந்தார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வீரர்கள் ட்ரையல்ஸில் வந்து சிஎஸ்கேனி செலக்ட் பண்ணியுமே அவரை வந்து ஆக்ஷனில் எடுக்காமல் போயிருக்காங்க. ஸோ அப்படி தான் ஏகப்பட்ட வீரர்களை விட்டுருக்காங்க. இப்போ வேறு வேறு டீமில் சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை இன்னொரு டீம் இனிமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த ட்ரையல்ஸில் நல்லா குவாலிட்டியான பிளேயர்ஸை எடுத்து சிஎஸ்கேனி தக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த ட்ரையல்ஸ் குறித்தும் இன்னும் சில அப்டேட்டுகள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மூணு வீரர்கள் சிஎஸ்கேனி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.